ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் ஒரு கிராமம், அதாவது எங்கள் சொந்த ஊர், அப்பா பிறந்த ஊர் இங்கே தான். அம்மாவோட குலதெய்வம் கோயில் திருவிழாக்காக வந்திருந்தோம். அத்தை வீடு கூப்பிட்ருந்தாங்க, ஸோ அங்கே வந்தோம். ஒன் டே தான் நைட் டைம் திருவிழா. உங்கள் ஊரில் இந்த மாதிரி நைட் டைம் திருவிழா நடந்திருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நைட் ஆக்சுவலாக பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு, முடிகிறதுக்கு டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு, டூ டூ தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். கோயில் இங்கேருந்து வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரே இருக்குன்னு வைங்களேன். அவ்வளோ தூரம் எல்லாம் நட நடந்தால் போனோம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள் கோயிலில், அவ்வளோ கூட்டம். எல்லாம் மாமா மச்சினன்னு எல்லாருமே அவ்வளோ கூட்டம். செமையாக இருந்தது. வானவெடி எல்லாமே நடந்து சூப்பராக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணீங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கோவில் மேல யாரும் ஏறாதீங்க. இந்த சாமி வந்து அருள். யாரும் கோவில ஏற வேணாம். நிர்வாகத்தை தவிர்த்து வேற யாரும் மேல ஏறக்கூடாது. ஆலப்பட்டி மேல போற வரைக்கும் யாருமே இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் கா மார்னிங் எல்லாம் சமையல் வேலையெல்லாம் நடந்தது. சமையல் வேலை முடியறக்குள்ளே நம்ம குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. திருவிழாவே முடிஞ்சுது. பை.